ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆர்ட் FLASH reviews. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே எதை பார்த்து போய் பார்க்க போகிறோன்னா இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இலக்கியா சீரியலில் என்ன விறுவிறுன்னு போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானு வந்து நம்ம கார்த்திக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு ரொம்ப உறுதியாகவே இருக்காங்க. அதோட கட்டமாக இப்போ வந்து ஜோசிக்காரை போயிட்டு பார்க்குறாங்க. கார்த்திக்கோட ஜாதகத்தில் ரெண்டாவது கல்யாணத்துக்கு பலன் இருக்கா இல்லையா அப்படின்னு போய் பார்க்க போகிறாங்க. அதனால் பார்க்க போகிறப்ப நம்ம கார்த்திக், நம்ம கௌதம், நம்ம இலக்கியா, அப்புறம் ஜானு எல்லாரும் போகிறாங்க. ஜோசிக்காரர்கிட்ட போயிட்டு எங்கள் பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறோம், அதுக்கு பலன் இருக்கா இல்லையா சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஜோசியக்காரர் வந்து எதனா பிரச்சனையை பற்றி எதுனா சொல்லுவாருன்னு நாமளும் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் அப்படி எதுவும் சொல்லிங்க, நல்லபடியாகவே சொல்கிறாரு. ஆ ரெண்டாவது கல்யாணம் தாராளமாக செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. நம்ம போகிற வழியில் ஒரு ட்விஸ்ட்டுங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா தாங்க. கீழே ஒரு செயின் விழுந்திருக்கு. அதை எடுத்து ஒரு சின்ன ப குழந்தை கழுயில் குழந்தை கழுத்தில் போட்டுட்டு குழந்தைக்கு முத்தம் கொடுத்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு நம்ம கார்த்திக்கோட ஹீரோயினி போகிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் அந்த டைமில் அங்கே இல்லை. நம்ம ஜானுவும் நம்ம கௌதம், இலக்கியா இவங்கெல்லாம் பார்த்துட்டு நம்ம கார்த்திக்கு இந்த மாதிரி பொண்ணு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம இலக்கியா வந்துன்னு, அத்தை உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இந்த பொண்ணு தான் வேணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த பொண்ணாவே மருமகளை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாவா இலக்கியா, சரி சரி, அப்போ எனக்கு சந்தோஷம், அந்த அஞ்சலி தொல்லை இல்லாமல் என் புள்ள சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து, நம்ம நினச்சது எல்லாமே இதுக்கப்புறம் நல்லபடியாகவே நடக்கும்மா, பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் அந்த அஞ்சலி தொல்லை எப்பவும் நமக்கு இருக்காது, நம்ம கார்த்திக் சந்தோஷமாக வாழ்வோம், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கௌதம் நம்ம ஜானுக்கிட்ட. உடனே நம்ம கார்த்திக் வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டாருங்க. உடனே என்ன ரொமான்டிக் தான், கீழே விளக்கு அணைக்கிறதுக்கு பிரிய போயிட்டு கை பிடிக்கிறாங்க. உடனே நம்ம நம்ம க கார்த்திக் போயிட்டு அவங்க கூட சேர்ந்து கை பிடிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, படத்தில் வர சீன் தான். சரி ஓகேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானும் நினச்ச மாதிரி அந்த பொண்ணாவே அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா, வருவாங்களா அவங்க வீட்டுக்கு மருமகளா, கார்த்திக் ஒய்ஃபா ஜானுக்கு மருமகளா வருவாங்களா இல்லையான்னு தெரியல. அடுத்தடுத்து அவங்களால ஏதாவது பிரச்சனை வருமா இல்லை சந்தோஷம் மட்டும்தானா, இது முடிவா என்ன தொடக்கமா என்னன்னு எதுவுமே தெரியலங்க.
இதுக்கு அடுத்ததா நம்ம அஞ்சலி இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ரொம்ப ட்விஸ்டாகவே போயிட்டுருக்கு. ஆனால் இப்போது சந்தோஷமான முடிவு தாங்க. இந்த சீரியலோட ஃபஸ்ட் இந்த எபிசோடோட சந்தோஷமான முடிவு என்னென்னா, நம்ம கார்த்திக்கும் நம்ம பிரியாவுக்கும் மேரேஜ் தாங்க. அது நடந்தால் தான் அடுத்ததாக என்ன விறுவிறுன்னு போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். நம்ம அஞ்சலி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ARC சே FLASH சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய், டாட்டா.